हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर। मन तोड़ता ही जाए, बिन पूछे बिन बतलाए।
ஓம் சாந்தி. இருபத்தி ஏழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வாணியின் தலைப்பு: உலக நன்மை காரியத்திற்காக பொறுப்பாளராகியிருக்கும் ஆத்மாக்களின் வார்த்தைகளும் எப்பொழுதும் நன்மை பயப்பதாகும். சப்தத்தில் வருவது மற்றும் சப்தத்திலிருந்து விலகி செல்வதில் எவ்வளவு இடைவெளி இருக்கிறது என்ற இதன் அனுபவியாக அனைவரும் ஆகிவிட்டீர்களா? மைக்கில் கொஞ்சம் சப்தம் தெளிவாக இல்லாமல் இருந்தது. பாருங்கள், சப்தம் ஒருவேளை சரியாக இல்லை என்றால் நன்றாக இல்லை அல்லவா? இயந்திரத்தில் கொஞ்சமாவது கோளாறு இருக்கிறது என்றாலும் அந்த மாதிரி சப்தத்தை விரும்புவது இல்லைதானே? அப்படி உங்களுடைய இயந்திரமான இந்த வாயும் மைக் தான். இந்த வாய் மூலமாகவும் எப்பொழுது யதார்த்தமான மற்றும் யுக்தியுக்தான வார்த்தைகள் வெளியாவது இல்லை என்றால் அந்த நேரம் அனைவருக்கும் என்ன அனுபவமாகும்? அல்லது அந்த நேரம் உங்களுக்கு தெரிய வருவதே இல்லையா என்ன? எப்பொழுது ஸ்தூலமான இயந்திரத்தின் சப்தத்தையும் விரும்புவதில்லை என்றால் இயற்கையான வாய் மூலம் வெளியாகியிருக்கும் வார்த்தைகள் மற்றும் சப்தம் தனக்கும் மற்றும் மற்றவர்களுக்கும் அந்த மாதிரியே அனுபவம் ஆக வேண்டும். ஒருவேளை இதை உணர்ந்தீர்கள் என்றால் அந்த நேரமே என்ன மாற்றம் ஏற்பட்டுவிடும் தெரிந்திருக்கிறீர்களா? அந்த நேரத்திலிருந்தே நிரந்தரமாக வீணான வார்த்தை, விஸ்தாரப்படுத்தக்கூடிய வார்த்தை, நேரத்தை வீணாக்கும் வார்த்தை மற்றும் தன்னுடைய பலகீனங்கள் மூலமாக மற்ற ஆத்மாக்களை தீய சேர்க்கையில் கொண்டு வரக்கூடிய வார்த்தை அனைத்தும் முடிவடைந்துவிடும்.
மகான் ஆத்மாக்களின் ஒவ்வொரு வார்த்தையையும் மகா வாக்கியம் என்று கூறப்படுகிறது. மகா வாக்கியம் என்றால் மகான் ஆக்கக்கூடிய வாக்கியம். மகா வாக்கியம் விஸ்தாரமானதாக இருப்பதில்லை. எப்படி மரத்தின் உள்ளே விதை மகானாக இருக்கிறது, மேலும் அதனுடைய விஸ்தாரம் இருப்பதில்லை, ஆனால் அதில் அனைத்து சாரமும் நிரம்பி இருக்கிறது. அதே போலவே மகா வாக்கியத்தில் விஸ்தாரம் இருப்பதில்லை, ஆனால் அதில் சாரம் இருக்கும். அந்த மாதிரி சாரம் நிறைந்ததான மிகச் சரியானதான யுக்தியுக்தாக, யோகயுக்தாக, சக்தியுக்தாக, அன்பு யுக்தியாக, சுயமரியாதையின் யுக்தியாக மற்றும் நினைவு யுக்தியான வார்த்தைகளை பேசுகிறீர்களா? எப்படி தற்சமயம் உலகத்தில் அழியக்கூடிய பதவியை பெறக்கூடிய விசேஷ ஆத்மாக்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களும் தன்னுடைய வார்த்தையையும் சோதித்து பின்புதான் பேசுவார்கள். என் மூலமாக அந்த மாதிரி எந்த வார்த்தையும் வெளியாகிவிடக்கூடாது, அதனால் தேசத்தில் மற்றும் உடன் இருப்பவர்களில் எதிர்ப்பை உருவாக்கிவிடக்கூடாது என்று நினைப்பார்கள். அதே போலவே உலகிற்கு நன்மை செய்வதற்கான உயர்ந்த காரியத்தில் பொறுப்பாளராயிருக்கும் நீங்கள் உயர்ந்த ஆத்மாக்கள் ஆவீர்கள். உங்களுக்கு உலகில் விசேஷ அந்தஸ்து இருக்கிறது. என் மூலமாக என்னென்ன வார்த்தைகள் வெளியாகிறதோ அது அனைவருக்கும் மற்றும் தனக்கும் நன்மை பயப்பதாக இருக்கிறதா என்று இதையும் நீங்கள் சோதனை செய்ய வேண்டும். வீணான விஷயங்களையோ முற்றிலும் விட்டுவிடுங்கள். ஆனால் இப்பொழுதைய நிலையின் அனுசாரம் நன்மை செய்வதற்கான காரியம் அடங்கியில்லாத வார்த்தை ஒன்று கூட வாயிலிருந்து வெளியாக கூடாது. விசேஷ ஆத்மாக்கள் உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையின் மகத்துவத்தின் நினைவு சின்னம் இதுவரையிலும் பக்தி மார்க்கத்தில் வந்து கொண்டிருக்கிறது என்று ஏற்கனவே கூறியிருந்தோம். அது என்ன? உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையின் மகத்துவத்தின் நினைவு சின்னமாக பக்தி மார்க்கத்தில் என்ன இருக்கிறது? கீதையோ ஞானத்தின் நினைவு சின்னமாகும். நடைமுறை வாழ்க்கையில் அந்த மகத்துவத்தை வர்ணனை செய்கிறார்கள். பாருங்கள், இன்றைய நாட்களின் மகான் ஆத்மாக்களாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தைக்காக பக்த மனிதர்கள் சத்திய மகா வாக்கியம் மகாராஜ், சத்தியம் கூறும் பெரியவர் என்று கூறுகிறார்கள். அது வீணானதாக இருந்தாலும் அல்லது உண்மை இல்லாததாக இருந்தாலும் கூட இது மகானாத்மாவின் வார்த்தை என்று நினைக்கிறார்கள். அப்படி இந்த மகத்துவத்தை வைக்கிறார்கள். சத்திய மகா வாக்கியம் மகாராஜின் இந்த நினைவு சின்னம் எப்பொழுதிலிருந்து தொடங்கியது? முதலில் யதார்த்த நடைமுறை வாழ்க்கையில் நடக்கிறது. பின்பு பக்தி மார்க்கத்தில் நினைவு சின்னம் மட்டும் இருந்து விடுகிறது, யதார்த்தமானதாக இருப்பதில்லை. அப்படி எப்பொழுது பக்தி மார்க்கத்தில் கூட ஒவ்வொரு வார்த்தையின் மகத்துவம் இந்த அளவு இதுவரை கூட இருக்கிறது. அதை கடைசி நேரம் வரை பார்க்கவும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறீர்கள் என்றால் அந்த மாதிரி மகத்துவம் நிறைந்த வார்த்தை சத்தியமானதாகவும் மற்றும் உலகிற்கு நன்மை பயப்பதாகவும் இருக்கட்டும்.
அப்படியானால் அந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் வெளியாகிறதா? நாளாக நாளாக வரிசை கிரமமான முயற்சியின் அனுசாரம் யார் மகாரதி மற்றும் மகாவீர் ஆகிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாயிலிருந்து வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியமாகிவிடும். இப்பொழுது அப்படி ஆவதில்லை. ஏனென்றால் இதுவரையிலும் வீணான மற்றும் சாதாரண வார்த்தைகள் அதிகமாக வெளியாகிறது. எப்படி யாராவது கட்டுரை அல்லது பத்திரிகை செய்தி எழுதுகிறார்கள் மற்றும் ஏதாவது பத்திரிகை வார மாத இதழ்களில் பிரசுரிக்கச் செய்விக்கிறார்கள் என்றால் என்ன எழுதப்பட்டதோ அது சரியாக இருக்கிறதா மற்றும் பிரபாவம் ஏற்படுத்துவதாக இருக்கிறதா, என்ன நோக்கம் மற்றும் தலைப்பு இருக்கிறதோ அதன் அனுசாரம் எழுதியது இருக்கிறதா என்று எழுதுபவர் மீண்டும் சரிபார்ப்பார். அதேபோல் நீங்களும் அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை நடைமுறையில் எண்ணம், சொல், செயல் மூன்றிற்கும் ஒரு கட்டுரை அல்லது கணக்கு எழுதுகிறீர்கள். அதாவது டிராமாவில் காரியம் மூலமாக நிரப்புகிறீர்கள். இரவில் தன்னுடைய ஒவ்வொரு நாளில் நடைமுறையில் நிரப்பியதை மற்றும் கட்டுரையை எவ்வளவு சக்திசாலியானதாக, அதாவது பிரபாவம் ஏற்படுத்துவதாக இருந்தது மற்றும் எவ்வளவு வீணானதாக இருந்தது என்று சோதனை செய்யுங்கள். அதுபோல் சோதனை செய்கிறீர்களா? பாப்தாதாவிடம் ஒவ்வொரு குழந்தையின் ஒவ்வொரு நேரத்தின் மூன்று ரூபங்களில், அதாவது எண்ணம், சொல், செயலால் செய்யப்பட்ட நடைமுறை காரியங்கள் வெளிப்படுகிறது. அதன் மூலம் ரிசல்ட்டாக, அதாவது முடிவாக என்ன தென்படுகிறது? இதுவரை எழுபத்தி ஐந்து சதவிகிதம் குழந்தைகளின் பாதி முடிவு வீணான வார்த்தைகள் மற்றும் சாதாரண வார்த்தைகள் இருப்பதாக தென்படுகிறது. இந்த கணக்குப்படி ஒருவேளை இப்பொழுதிலிருந்தே சத்திய மகா வாக்கியம் மகாராஜ் ஆகிவிட்டீர்கள் என்றால் அநேக ஆத்மாக்களின் முயற்சியை பலகீனமாக்குவதற்கு மற்றும் முயற்சியை சாதாரணமானதாக ஆக்குவதற்கு காரணமானவர் ஆகிவிடுவீர்கள். எனவே இப்பொழுது நாடகத்தின்படி இந்த வரதானம் அனைவருக்கும் பிராப்தியாகவில்லை. மிக குறைந்த ஆத்மாக்களுக்கு, அவர்களுக்கும் கூட மிக குறைந்த அளவில், அதாவது இருபத்தி ஐந்து சதவிகிதம் அந்த மாதிரியான உயர்ந்த வரதானம் பிராப்தியாக ஆரம்பமாகியிருக்கிறது. எனவே தன்னுடைய பொறுப்பு மற்றும் மகத்துவத்தை புரிந்து ஒவ்வொரு வார்த்தையிலும் இந்த அளவு கவனம் வையுங்கள். நீங்கள் சாதாரண முறையில் பேசுவீர்கள், ஆனால் மகானாத்மாக்கள் உங்களுடைய வார்த்தை சத்தியமாகும் காரணத்தினால் அநேக ஆத்மாக்களுக்கு நன்மையின்மை ஏற்பட்டுவிடுகிறது. எனவே பக்தியில் கூட வரதானத்தின் கூடவே சாபத்திற்கும் மகிமை செய்யப்பட்டிருக்கிறது. சாபம் கொடுப்பதில்லை, ஆனால் அந்த மாதிரி வீணான நடத்தை மற்றும் வீணான வார்த்தை நன்மையின்மைக்கான காரணமாக தானாகவே ஆகிவிடுகிறது.
அதாவது கேட்கக்கூடிய மற்றும் பார்க்கும் சாதாரண ஆத்மாக்கள் உங்களுடைய வார்த்தை மற்றும் காரியம் மூலமாக இறங்கும் கலையில், அதாவது முயற்சி செய்யாத நிலையில் சென்று விடுகிறார்கள். இந்த விதமாக அவர்கள் உங்கள் மூலமாக சபிக்கப்பட்டு விடுகிறார்கள். உலக நன்மைக்கான காரியத்தில் நிமித்தமாக ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் ஒருவேளை விரும்பாவிட்டாலும் மற்றும் யோசிக்காவிட்டாலும் சாதாரண வகையில் கூட எந்த ஆத்மாவிற்கும் சாபம் கொடுப்பதின் காரியத்திற்கு நிமித்தமாகி விடுகின்றார் என்றால் அவரை என்னவென்று கூறலாம்? வரதானம் கொடுப்பவர் என்று கூறுவோமா என்ன? அப்படி இவ்வளவு கவனம் மற்றும் நுணுக்கமான சோதனை தற்சமயம் மிகவும் அவசியமாகும். ஏனென்றால் இப்பொழுது உங்களுடைய உயர்ந்த வாழ்க்கை உலகின் சேவைக்காக இருக்கிறது. இதுவரை தன்னுடைய சேவைக்காக மற்றும் தன்னுடைய மாற்றத்திற்காக தன்னுடைய சம்ஸ்காரம் மற்றும் சுபாவ வசமாகி தன்னைத்தானே சரி செய்ய மேலும் கெடுப்பதற்காக இருந்தது என்றால் இப்பொழுது அந்த நேரம் கடந்துவிட்டது. இப்பொழுது ஒவ்வொரு மூச்சு, ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு வினாடி, ஒவ்வொரு காரியம், அனைத்து சக்திகள், அனைத்து ஈஸ்வரிய சம்ஸ்காரங்கள், சுபாவம் மற்றும் பிராப்தியாகி இருக்கும் அனைத்து பொக்கிஷங்களும் உலகத்தின் சேவைக்காகத்தான் பிராப்தியாகி இருக்கிறது. ஒருவேளை இதுவரையில் தனக்காகவே ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் பின்பு பிராப்தியாக என்ன கிடைக்கும்? மாஸ்டர் படைப்பவர் ஆவீர்களா அல்லது படைப்பாகவா? படைப்பு தனக்காகத்தான் இருக்கும், ஆனால் படைப்பவர் படைப்புக்காக இருப்பார். யார் இப்பொழுதே மாஸ்டர் படைப்பவர் ஆகவில்லையோ அவர் எதிர்காலத்திலும் உலகின் அதிபதியாக ஆக முடியாது. இப்பொழுது சம்பூர்ண நிலை மற்றும் சம்பூர்ண இறுதி முடிவின் நேரம் அருகில் வந்து கொண்டிருக்கிறது. முடிவை பாப்தாதா வாய் மூலமாக வெளிப்படுத்த மாட்டார், அல்லது ஏதாவது காகிதத்திலோ அல்லது பலகையிலோ நம்பர் எழுத மாட்டார். ஆனால் முடிவு எப்படி வெளியாகும்? நீங்கள் தனக்குத்தானே தன்னுடைய தகுதிக்கு ஏற்றபடி தனக்கு நிச்சயிக்கப்பட்ட வரிசை எண்ணிற்கு தகுதியானவர் என்று நினைப்பீர்கள் மற்றும் நிரூபிப்பீர்கள். தானாகவே அவருடைய வாயிலிருந்து தன்னுடைய இறுதி ரிசல்ட்டின் வரிசை எண்ணை யோசிக்காமலேயே அவர் வாயிலிருந்து கேட்க முடியும். மேலும் நடத்தையிலிருந்து தென்படும். இதுவரையிலோ ராயல் முயற்சி செய்பவர்களுக்கு ராயல் பாஷை காரியம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் கொஞ்ச காலத்தில் ராயல் பாஷை உண்மையாகிவிடும். எப்படி ராயல் முயற்சி செய்பவர்களின் சென்ற கல்பத்தின் மகிமை இருக்கிறது? எவ்வளவுதான் தன்னை உருவாக்குவதற்கு முயற்சி செய்தாலும் ஆனால் சத்தியம் என்ற கண்ணாடியின் எதிரில் ராயல் கூட உண்மையாக தென்படும். அப்படி வரும் நாட்களில் அந்த மாதிரி சத்தியமான வார்த்தை, சத்தியமான உள் உணர்வு, சத்தியமான பார்வை, சத்தியமான சூழ்நிலை மற்றும் சத்தியத்தின் குழு பிரசித்தியாக தென்படும். அதாவது பிராமண பரிவாரம் ஒரு கண்ணாடி மாளிகை ஆகிவிடும். அந்த மாதிரியான இறுதி முடிவு தானாகவே வெளியாகிவிடும். இப்பொழுது பெரிய பெரிய கரைகள் கூட மறைப்பதினால் மறைந்து விடுகிறது. ஏனென்றால் இப்பொழுது நாலாபுறங்களிலும் உள்ள கரைகள் தெளிவாக தென்படும் மாதிரி கண்ணாடி மாளிகை உருவாகவில்லை. இப்பொழுது விலகிவிட்டார்கள் என்றால் கரை மறைந்து விடுகிறது. அதாவது கண்ணாடியின் எதிரில் தன்னை கொண்டு வருவதிலிருந்து விலகிவிட்டார் என்றால் பாவம் மறைந்து விடுகிறது. மறைவதில்லை, ஆனால் விலகியிருந்து மறைந்திருக்கிறது என்று புரிந்து தன்னை குஷிப்படுத்திக் கொள்கிறார்கள். தந்தையும் குழந்தைகளுக்கு நன்மை செய்பவராகி ஒன்றுமே தெரியாதது போல் தெரியாதவராகி விடுகின்றார். ஒருவேளை இந்த கரை இவ்வளவு காலமாக இந்த ரூபத்தில் இருக்கிறது என்று நான் தெரிந்திருக்கிறேன் என்று தந்தை கூறிவிட்டார் என்றால் சொல்பவருக்கு என்ன சொரூபமாகிவிடும்? சொல்ல விரும்பினாலும் கூட வாய் அடைத்து போய்விடும். ஏனென்றால் சொல்வதற்கு விதி செய்யப்பட்டுள்ளது. தந்தை தெரிந்திருந்தும் கூட ஏன் கேட்டுக்கொண்டிருக்கிறார்? ஏனென்றால் தன் மூலமாக செய்த காரியம் மற்றும் எண்ணத்தை எப்பொழுது அவர்களே வர்ணனை செய்வார்களோ அப்பொழுதுதான் உணரும்படியில் கால் வைக்க முடியும். உணருவது அல்லது வருத்தப்படுவது அல்லது மன்னிப்பு கேட்பது அனைத்து விஷயங்களும் ஒன்றாக ஆகிவிடுகிறது. எனவே சொல்ல வேண்டும் என்பதின் அர்த்தம் தன்னை லேசாக ஆக்குவதற்காகவோ அல்லது மாற்றம் செய்வதற்கான விதியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த விதி மூலம் பாவங்கள் வளருவது குறைந்து விடுகிறது. எனவே கண்ணாடி மாளிகை உருவான பிறகு தன்னை தெளிவாக பார்த்து தன்னை தெளிவுபடுத்தினார் என்றால் முடிவு என்னவாக இருக்கும் என்று இதை தெரிந்திருக்கிறீர்களா? பாப் தாதாவும் நாடகப்படி அந்த ஆத்மாக்களுக்கு தெளிவான சவால் கொடுக்கிறார் என்றால் பின்பு அவர்களால் செய்ய முடியுமா? எனவே இப்பொழுது உணர்தலின் ஆதாரத்தில் தெளிவாகி விடட்டும். அதாவது சுமையிலிருந்து தன்னை லேசாக்கிக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் டபுள் லைட் சொரூபம், அதாவது ஃபரிஷ்தா மற்றும் ஆத்மீக ஸ்திதி சொரூபம் ஆக முடியும். நல்லது. இரக்க மனமுடைய தந்தையின் இரக்க மனமுடைய குழந்தைகளுக்கு உயர்ந்த எப்பொழுதும் தெளிவான கண்ணாடி ரூபம், திவ்யமூர்த்தி, ஞானமூர்த்தி, எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்த மூர்த்தி, அனைத்து கவர்ச்சிகளிலிருந்தும் விலகிய ஆன்மீக கவர்ச்சி மூர்த்தி, தெய்வீக குணமூர்த்தி, அனைத்து ஆத்மாக்களுக்காக நன்மை செய்யும் நன்மைக்கான ஆதாரமூர்த்தி, அந்த மாதிரியான மகான் ஆத்மாக்கள் மற்றும் சேவைக்கு தகுதியான ஆத்மாக்களுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகள், குட் நைட் மற்றும் நமஸ்காரம்.
வரதானம்: பொறுப்பின் நினைவு மூலமாக எப்பொழுதும் அலர்ட்டாக இருக்கக்கூடிய சுபபாவனை மற்றும் சுப விருப்பங்கள் நிரம்பியவராகுங்கள். குழந்தைகள் நீங்கள் இயற்கை மற்றும் மனித ஆத்மாக்களின் உள் உணர்வை மாற்றுவதற்கான பொறுப்பில் இருப்பவர்கள் ஆவீர்கள். ஆனால் எப்பொழுது உங்களுடைய உள் உணர்வு சுபபாவனை சுப விருப்பங்களால் நிரம்பி சதோபிரதான மற்றும் சக்திசாலியானதாக இருக்குமோ அப்பொழுதுதான் இந்த பொறுப்பை நீங்கள் நிறைவேற்ற முடியும். பொறுப்பின் நினைவு எப்பொழுதும் உஷாராக்கிவிடும். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் முக்தி, ஜீவன் முக்தி, ஆஸ்திக்கு அதிகாரி ஆக்குவது என்ற இது மிகப்பெரிய பொறுப்பாகும். எனவே ஒரு பொழுதும் அலட்சியம் வர வேண்டாம். உள் உணர்வு சாதாரணமானதாக இருக்க வேண்டாம். ஸ்லோகன்: தன்னுடைய ஒவ்வொரு செயல் மூலமாக ஆதரவளிக்கும் தந்தையை பிரத்யக்ஷம் செய்தீர்கள் என்றால் அநேக ஆத்மாக்களுக்கு புகலிடம் கிடைத்துவிடும். ஓம் சாந்தி.